அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்திய ஒரு புனிதமான மாதத்தில் இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் மிகச்சிறப்பான ஒரு பரக்கத் பொருந்திய ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் நமக்கு பரக்கத்தான துவா கபூல் ஆகக்கூடிய நிறைய நேரங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் இது போல் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை கொண்டு நம்ம அலங்கரித்தோம் அப்படின்னா இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு அமல் எல்லோருமே கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு அமல், வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டிய அற்புதமான வார்த்தைகள். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், நம்ம நிறைய பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். அதனால் கவலையே படாமல் நீங்கள் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா கூட போதுமானது இன்ஷா அல்லாஹ். இன்று ஜுமாவுடைய நாள் அப்படிங்கிறனால அசருக்கு பின்னாடி உட்கார்ந்து ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் இந்த ஒரு அமலை எல்லா நாட்கள்லையுமே செய்யலாம். ஆனால் இன்றைக்கு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இன்னும் அவசர தேவைக்கு இது கை மேலே பலன் தரும். இது அப்படி சாதாரணமாக நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு திக்கிற ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அதற்கு பிறகு நூறு தேவைகளை கேட்டீங்கன்னாலும் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். இன்னும் இதை ஓதுறதுக்கு தடைகள் வரும். ஏன்னா ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு அமலை தான் நம்ம செய்ய போகிறோம். அல்லாஹ்விற்கு மிக பிரியமான ஒரு அமலை செய்ய போகிறோம். அதனால் ஷைத்தான் நம்மளை வழி கெடுப்பான், இந்த அமலை செய்ய விடாமல் தடுப்பான். நீங்கள் அந்த தடைகளையும் தாண்டி நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வெறும் கையோடு நீங்கள் தூங்க மாட்டீங்க. இன்னும் இந்த வார்த்தைகளை ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஓத தூண்டும் அற்புத மந்திரமாக உங்களுக்கு செயல்படும். நீங்கள் வேணால் பாருங்கள், இன்றைக்கு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இன்றைக்கு நீங்கள் ஓதி முடிச்சு பாருங்கள். இதனுடைய மன திருப்தி திரும்ப திரும்ப உங்களை ஓத தூண்டும். அந்த அளவு ஒரு மந்திர சக்தி வாய்ந்த வார்த்தைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா துவா கபூல் ஆகிறதுக்கு சில அம்சங்கள் இருக்குது. அந்த அம்சங்களையும் தாண்டி நிறைய சிறப்புகள் இந்த திக்ருகளில் இருக்குது. முதலாவது என்ன? சலவாத் ஓதணும், சலவாத் இருக்குது. பாவ மன்னிப்பு தேடணும், அதுவும் இருக்குது. அல்லாஹுவை புகழணும், அதுவும் இருக்குது. துவாக்கள் கேட்கக்கூடிய நடைமுறையில் இருக்கணும், அதுவும் இருக்குது. மற்றவர்களுக்காக துவா செய்யணும், அதுவும் இருக்குது. எல்லாத்தையும் உள்ளடக்கிய அற்புதமான ஒரு மந்திரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சஹாபிக்கு ஹிலர் அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்தது. இதை பற்றி ஒரு சிறிய சம்பவம் இருக்குது, அதை நம்ம சொல்லி முடிக்கலாம். அதாவது ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போகிற வழியில் அவங்களுடைய கையில் இருந்த பொற்காசுகள் எல்லாமே தொலைஞ்சு போயிடுது. அப்போ நிர்கதியாக நிற்கிறாங்க. அப்போது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்குறாங்க. அல்லாவே, இப்படி நான் ஒரு இடத்துக்கு வந்தேன், எனக்கு எந்த ஆதரவுமே இல்லை, இது ஒரு பு புதுசாக ஒரு ஊராக இருக்குது, எனக்கு யாரையுமே இங்கே தெரியாது, நான் எப்படி நான் கடந்த இந்த பிரச்சனையை நான் சமாளிப்பேன், எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு துவா கேட்டுட்டு தூங்குறாங்க. அப்போது ஹிலிர் அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்து இந்த ஒரு மந்திர திக்ர்களை கற்றுக் கொடுத்து சொல்கிறாங்களாம், இதை ஓதி வெறுங்கையோட தூங்குறவங்கள நான் பார்த்ததே கிடையாது என்னோட வாழ்நாளில் அப்படின்னு ஹிலிர் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட சிறப்புகள் இதற்கு இருக்கும் அப்படின்னு பாருங்க. இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை யார் தொடர்ந்து ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா அத்தனை நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் கொட்டுவானாம். அவங்களுக்கு செல்வத்தில் பிரச்சனை இருக்காது. அவங்க கேட்கக்கூடிய ஒரு துவா கூட மிஸ் ஆகாது. அவங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பானாம். இதை வளமையாக நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும். ஆனால் வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம ஓதி முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை ஓதி பாருங்கள், திரும்ப திரும்ப ஓத தூண்டும். கண்டிப்பாக நீங்கள் அன்றாடம் ஓத தொடங்கிடுவீங்க. இனிமே உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். ஏன்னா நினச்சதுல எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கான். நினச்சதுல எல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, உதவி கிடைக்குது, இன்னும் பரக்கத் கிடைக்குது. உங்கள் மேலே அல்லாஹ் கருணை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கான். உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இதை விட சிறப்பு நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட நிர்பாக்கியங்கள் அனைத்தையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வல்லமை மிகுந்த அந்த திக்கரை நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, நமக்கு ஓதுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி யாருமே விட்டுறாதீங்க. உங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், எல்லோருமே பார்த்து ஓதுங்க, இதனுடைய அர்த்தத்தை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை கேட்கறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். இது அருமையான ஒரு செலவாத், நம்ம எல்லோருக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு செலவாத். இப்போது அந்த செலவாத்துக்களை துவாக்களை நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன், இதனுடைய அர்த்தத்தையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அல்லாஹும் மகுஃபிர் லி உம்மதி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் மஸ்லிஹ் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் மஸ்துர் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் மஜ்புர் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும் மன்சுரில் இஸ்லாம வல் முஸ்லிமீன். அல்லாஹும் மக்ஃபிர் லனா வலில் முஅமினீன வல் முஅமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வ அஸ்லிஹும் வ அஸ்லிஹ் தாத்த பைனிஹிம் வ அல்லிஃப் பைன குலூபிஹிம் வ ஜஅல் ஃபீ குலூபிஹிமுல் ஈமான வல் ஹிக்மத. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, உம்மத்துக்களின் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, உம்மத்துக்களின் மீது கருணை காட்டக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, உம்மத்துக்களை சீர்திருத்தக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, உம்மத்துக்களை பாதுகாக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, உம்மத்துக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவனே, ஆறுதல் அளிக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, உம்மத்துக்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்லாஹ்வே, இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் உதவி செய்யக்கூடியவனே, அல்லாஹ்வே, மாமீனான ஆண்கள் பெண்கள் முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. இன்னும் அவர்களை சீர்திருத்துவாயாக. இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் உறவுகளை சீர்திருத்துவாயாக. இன்னும் அவர்கள் அனைவருடைய உள்ளங்களிலும் ஒன்றிணைந்து அவர்களுடைய உள்ளத்தில் ஈமானையும் ஹிக்மத் என்னும் ஞானத்தையும் வழங்குவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட ஒரு துவாவா இருக்கு பாருங்க. இந்த துவாவெல்லாமே நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது காதுலையாவது கேட்டுக்கணும். இதனுடைய பாக்கியம் நமக்கு கிடைச்சாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், இரு உலகிலும் நம்முடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துவா, எப்படிப்பட்ட சலவாத் பாருங்க. இந்த சலவாத்தில் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது, அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் இருக்குது. இன்னும் நமக்காக, அதாவது ரசூல்லாவினுடைய உம்மத்துக்களான நம் அனைவருக்காகவும் கேட்கக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, மற்ற மாமினான மக்களுக்காகவும் கேட்கக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த ஒரு துவாவை கேட்க வைத்ததற்காக நாம் அனைவருமே நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அற்புதமான சலவா துவாக்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதேனும் காரியங்கள் நடக்கணும், இன்று இரவுக்குள்ளே எனக்கு அது கையில் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு இடத்துல உட்கார்ந்து தூய்மையான எண்ணத்தோடு ஓதுங்க. அதாவது ஜுமாவுடைய தினத்தன்று தான் ஓதணுங்கிற கட்டாயம் கிடையாது. நீங்கள் அவசர தேவைக்கு எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் ஓதலாம். ஆனால் இன்றைய தினம் ஓதுனீங்க அப்படின்னா கூடுதலான சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் இதை ஓதி நீங்கள் கேட்டு அன்றைக்கு இரவு வரைக்கும் அது நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா ஹிலர் அலைஹி வஸல்லம் அவங்க ஆச்சரியமாக சொல்லியிருக்காங்க.
இதை ஓதனவங்க யாரும் வெறும் கையாக தூங்க முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லப்பட்ட அற்புதமான வார்த்தைகள். எனவே அவசர தேவைக்கு நீங்கள் இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் இந்த புனிதமான மாதத்தில் இதை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தந்தருளட்டும். இன்னும் இதை ஓதுறதுக்கு தடைகள் வரும். நீங்கள் நினச்ச உடனே இதை பார்த்த உடனே ஓதிடுங்க. நேரம் காலம் எதையுமே நீங்கள் பார்க்க வேணாம். ஓதிட்டு உங்களுடைய விருப்பத்தை உடனே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களை அனைத்துமே நூறு சதவீதம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இன்றைக்கு இரவுக்குள்ளே கபூல் ஆகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத் பொருந்திய அல்லாஹ்விடமிருந்து அனைத்து அருட்கொடைகளையும் நமக்கு தொடர்ந்து வரவழைக்கக்கூடிய இந்த உன்னதமான துஆவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.